இன்னொரு ரெண்டாவது கொஸ்டின் என்னன்னா,
இல்லம்மா, பிரஸ் வந்து பெரும்பான்மையா நாம இந்த நிகழ்ச்சி இது பண்ணதான் என்ன
சொல்றேன் நான் பதில் சொல்றேன். நான் சொல்றேன், இல்ல நான் பதில் சொல்றேன். அதாவது இப்ப திராவிட கட்சியில் இருக்க ஒரு குடும்பமாவது சாமி கும்பிடாம இருக்காங்களா? இது நீங்க பதில் சொல்லுங்க.
நம்மளே கும்பிட வேணாம்னு சொன்னது அவங்க.
அதுதான் நான் என்ன சொல்றேன், நீ தவறான கொள்கையை முன்னாடி வச்சுட்டு பின்னாடி பொய்யான இது பண்ணிட்டு இருக்கீங்க.
இவங்க பிரஸ்ஸா?
அதான் சொல்றேன் நான். ஏன் மறைக்கிறீங்க? உண்மையா வாங்க, உண்மையா வாங்க. திராவிடம்னா என்ன யாரும் கும்பிடாதீங்க.
ரைட்.
எவ்வளவு பெரிய
இப்போ நீங்க வந்து கீழே இருக்காங்க, ஏன்னா இங்க இடம் இல்லைங்கன்னா கீழே இருக்காங்க அவங்க.
சுமார் 500 பேர் இன்னும் பல மாவட்டங்களை பல மாவட்டங்களை சேர போறாங்க. இது எம்ஜிஆர் மக்கள் மன்றம் சார்பா சேர்க்கணும். எல்லா தமிழ்நாடு தலைவர் annamalai வந்த உடனே பல மாவட்டங்களை சேர போறாங்க.
ரைட், நல்லது.
நீங்க ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறீங்க.
கொஞ்சம் லேட், ஒரு அம்மா கொஞ்சம் லேட் ஆச்சு. ஒரு அம்மா ஆமா
வரட்டும் அவங்க.
சைதா பண்ணிடுங்க.
சரி,
மரியாதைக்குரிய சுதாகர் ரெட்டி அண்ணா வராரு, அப்படியே கொஞ்சம்.
வெயிட் பண்றேன்.
நீங்க ஏதோ சொல்லணும்.
நம்ம பதில் சொல்லலாம், நிறைய விஷயம் பதில் சொல்லலாம்.
நீங்க சார் ஐயோ,
இல்ல பிரதானமா இந்த நிகழ்ச்சி கவர் பண்றதுதான் ஊடக நண்பர்கள் நமக்கு உறுதுணையா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம வர. இது ஊரறிஞ்ச விஷயம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னா அந்த தேவன் யாருன்னு சொல்லி தெளிவுபடுத்தட்டும். நீங்க சொன்னீங்கல்ல திராவிட சித்தாந்தம், ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அந்த தேவன் யாருன்னு சொல்லலையே. அது எப்படி பொதுவா பொத்தாம் பொதுவா பேசக்கூடாது. அது மக்களை ஏமாற்றுகின்ற ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது திருமூலர் சொன்னது. அதையே நாம என்ன பண்ணிட்டோம், நம்ம நேரட்டிவ்ல அண்ணா சொன்னார், அன்றை சொன்னார், அண்ணா சொன்னதா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் திருமூலர் சொன்னது. அதனால இந்த திராவிடியன் ஸ்டாக் மக்களை ஏமாற்றி கொண்டே இருக்கிறார்கள்ங்கிறதுக்கு இதுவே ஒரு அடிப்படை உதாரணம். அதனாலதான் எல்லாரும் நம்ம வந்து உண்மையான ஆன்மீகவாதிகள் பக்கம் போயிருவோம்னு வந்திருக்காரு. அதனால அவரை நான் வரவேற்கிறேன். நீங்க வந்துட்டாரா?
சார், H raja sir, இந்த மெட்ரோ திட்டத்திற்கு வந்து இரண்டாம் கட்ட மெட்ரோ திட்டத்திற்கு வந்து ஒரு 63,000 கோடி
இல்ல அமைதியா?
மெட்ரோ திட்டத்திற்கு மத்திய அரசு வந்து 63,000 கோடி ஒப்புதல் வழங்கியிருக்கிறதா நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அந்த மத்திய அமைச்சர் ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. ஆனா தமிழ்நாடு அரசோட உண்மை சரிபார்ப்பு குழு வந்து மத்திய அரசு வந்து 63,000 கோடி மொத்த அமௌண்ட்டையும் தரல, 7,000 கோடி அளவில் மட்டும்தான் தராங்க. மீதை வந்து அரசு கடன் வாங்குது, மீது அரசோட பங்களிப்பு இருக்கு. ஆனா பாஜகவினர் வந்து அதை வந்து மொத்தமா மத்திய அரசு தருவதா ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கதா சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசோட உண்மை சரிபார்ப்பு.
நீங்க ஹோல் டீடைல்ஸ் பிரஸுக்கு நான் நேற்றுக்கே என் பிரஸ்லையும் சொல்லியிருக்கேன்.
சென்டர் 7020 கோடி கொடுக்குதுன்னா ஸ்டேட்டும் 7020 கோடி தான் கொடுக்குது. மீதி இதுக்கு லாங் டேர்ம் லோன் உள்ளது. அதனால அது எல்லாத்தையுமே ஹோல் டீடைல்ஸ் பிரஸுக்கு சொல்லியிருக்கோம். இதுல என்ன கான்ட்ரவர்சி இருக்கு, என்ன முரண்பாடு இருக்கு? அதாவது மத்திய அரசை கேட்காமலேயே நீட்டிக்கப்பட்டது இந்த செகண்ட் ஃபேஸ் மெட்ரோ ஒர்க்கு. மத்திய அரசாங்கத்திட்ட கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் பண்ணாங்களான்னா இல்ல. பண்ணியிருந்தாலும் மத்திய அரசாங்கம் இதுக்கு ஒப்புதல் அளித்தது மட்டும் இல்ல, ஈக்விட்டி பார்ட்டிசிபேஷன் சென்டரும் ஸ்டேட்டும் ஈக்குவல் அமௌண்ட் 7,020 crores அதை கொடுத்து மீதி எல்லாம் லாங் டேர்ம் லோன் மூலமா ஏற்பாடு பண்ணியிருக்கு. அதனால இதுக்கு ஒப்புதலே நீங்க வாங்காம ப்ரொசீட் பண்ணாங்க. இருந்தாலும் சென்டர் இன்னைக்கு it has accorded sanction for that. அதுதானே சொல்லியிருக்கோம். என்ன டிஸ்பியூட் இருக்கு? ஒரு டோட்டல் ப்ராஜெக்ட் காஸ்ட் 63,246ங்கிறது இல்லைங்கிறீங்களா?
மொத்த காஸ்டையுமே மத்திய அரசு கொடுக்கல, நம்ம மத்திய அரசு கொடுக்கலன்னா நீங்க பிரச்சாரம் பண்றீங்கன்னு சொல்றாங்க.
சி what மாநில அரசு எவ்வளவு கொடு? Don't argue with me unnecessarily. புரியுதா? நான் சொல்லும் பொழுதே தெளிவா தானே சொல்லியிருக்கேன். நான் சொன்னதுல ஏதாவது ஆம்பிகுட்டி இருக்கா? 7,020 crores equity from centre, 7,020 crores equity from the state, the rest is loan for the metro project. அதனால இதுல என்ன இருக்கு டிஸ்பியூட்? என்ன இருக்கு? யார் என்ன தப்பு சொல்லிட்டாங்க? Centre has accord cabinet approval வேணுமா வேண்டாமா? வேணும். அது கொடுத்திருக்கா இல்லையா? கொடுத்திருக்கு. டோட்டல் ப்ராஜெக்ட் காஸ்ட் 63,246 கோடி தானே. அதெல்லாம் ஒன்னும் உங்களுக்கு சந்தேகம் இல்லையே. அதனால அன்னெசரியா அறிவாலயத்துக்கு அட்வொகேட்டா மாறிடாதீங்க. விஷயங்களை நான் நேத்து சொல்லும் பொழுதே எல்லா பிரேக்கப்பும் ஊடக நண்பர்கள்ட்ட பகிர்ந்திருக்கேன். Okay, there ends the matter. வேற ஏதாவது இருக்கா?
அதே அவரு எஸ்பி சேகர் எங்க ஒரு பேட்டி, முன்னாள் பாஜக என்ன பேட்டி கொடுத்திருக்காருன்னா, தற்போது வந்து
இங்க பாருங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்லாது,
பாஜக பத்தின பேட்டி
எனக்கு தேவையில்லாது. உண்மைக்கு புறம்பா ஆயிரம் பேசிட்டு இருக்கலாம். இன்னைக்கு எல்லா ரேஷன் ஷாப்லயும் இது மத்திய அரசாங்கத்தினுடைய முழு மானியத்துல 100% subsidy from the centre தான். நபருக்கு 5 கிலோ அரிசி 1 கிலோ பருப்புன்னு எழுதி வைக்க சொல்லுங்க உண்மையை. நீங்க அறிவாலயத்துக்காக அட்வொகேட்டா வந்ததுனால நான் உங்கள்ட்ட சொல்றேன், இல்லைன்னா அதையும் நான் சொல்ல மாட்டேன். வேற யாருக்கும் நான் பதில் சொல்ல விரும்பல.
இல்ல சார், நீங்க வந்து இப்ப சொல்றேன்
Even no answer is an answer. தயவு பண்ணி நாம ஒண்ணு புரிஞ்சுக்குவோம்.
இல்ல, ஆர்கியூ பண்ணல சார். அந்த டிஎன் ஃபேக்ட் செக்ல வந்து என்ன போட்டிருக்காங்கன்னா, இப்ப நம்ம மத்திய அரசு வந்து 7,000 கொடுக்குது, மாநில அரசு 7,000 கொடுக்குறேன்னு நீங்க சொல்றீங்கல்ல, ஆனா அவங்க 22,000 கொடுக்குறதா கிளைம் பண்றாங்க.
வாங்க, welcome. வாங்க.
இல்ல.
Sir, sir, namaskar.
ఎట్లా ఉన్నారు? బాగున్నారా?
Sir. Welcome to BJP family.
మన పాత మనుషులు ఎంజిఆర్ పుగళేంది.
Yeah.
MGR మన పాత మనుషులంతా ఇప్పుడు చేర్పినాను.
Yeah. Rejoined. Yeah. But sorry, little late, membership drive. Yeah.
அவர் வந்து எம்ஜிஆர் மக்கள் மன்றம் சொல்லி பழைய நாங்கெல்லாம் ஒன்னா இருந்தோம். அப்ப அது நிறைய பேர் இங்க வந்து
Yes, sir.
அப்படி வைங்க. பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு இணை பொறுப்பாளர் திரு சுதாகர் ரெட்டி அவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே பாரதிய ஜனதா கட்சியிலே இணைந்திருக்கின்ற அனைவரையும் வரவேற்று அவர்களை ஆசீர்வதிக்க இங்க வந்திருக்கார். அதனால அவரையும் நான் வரவேற்கிறேன்.
Yeah. Just I want to give one
నాకు ఒక కార్డు ఇవ్వండి. Thank you.
other bite. Political. Already. அனைவருக்கும் வணக்கம். Happy Navaratri, Dasara, Vijayadashami days to everybody. வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள் to your families, to Tamil Nadu all-round development and as a whole India all-round development under the dynamic leadership of our beloved Prime Minister, Shri Narendra Modi ji. I am wholeheartedly welcoming the new joinees to Bharatiya Janata Katchi in a festive atmosphere, in a festival days. This is a good time under the stewardship of our beloved brother and senior leader, our national executive member, Tamil Nadu Bharatiya Janata Katchi Coordination Committee Convener, Sri H. Raja ji is present, and our elder personality, and Dr. Hande ji, and Pulaganji, and Dorai Swami ji, and Dolphin Caesar, everybody is here. Huh? Rajesh, I'm very happy to share this happy moment. I am part and parcel as a co-in-charge of Tamil Nadu and Karnataka BJP.
I am also appealing, I am utilizing this occasion through media. I am appealing one and all, all sections to join Bharatiya Janata Party in a large number elsewhere because I am coming.